முதல் பேச்சாளராக நாம் மேடையை அலங்கரிக்க கிருஷ்ணமூர்த்தி ஐயா திருச்சியிலிருந்து வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம்.
அகஸ்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை கருத்தரங்க ஜோதிட ஆண்டு விழா மற்றும் தீபாவளி சிறப்பு கருத்தரங்கம். தலைவர்கள், நிறுவனர், ஒருங்கிணைப்பாளர், துறையூரை சேர்ந்த PS Murugesan ஐயா ஒருங்கிணைப்பாளர், வந்திருக்கும் அனைவருக்கும் எனது நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிடம் என்பது ஒரு சமுத்திரம். முத்து குளிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மூச்சு எவ்வளவு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் தண்ணிக்குள்ளார போய் அந்த முத்தை எடுத்துட்டு வர முடியும். ஒருத்தருக்கு கிடைச்ச முத்து இன்னொருத்தருக்கு கிடைக்காது. ஸோ இது எல்லாமே கடவுள் பிறக்கும் போதே நமக்கு திறமையை எழுதி வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் கிடைக்கும். கிடைச்சதை கொண்டு நம்ம வாழ தெரியணுமே தவிர கிடைக்காததை கொண்டு ஏங்கக்கூடாது. வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்காக பிறந்திருக்கோம். நமக்கு ஜாதகத்தில் என்ன இடைஞ்சல் இருக்கு, அதை எப்படி நீக்கிறது, இதுதான் நமக்கு முக்கியமே தவிர அவர் அவ்வளோ வீடு கட்டினார் இவ்வளோ வீடு கட்டினா நம்மளும் அது மாதிரி கட்டணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ஜோதிடத்தில் இடமே கிடையாது. கொடுத்திருந்தது வரும், கொடுக்காதது வராது. தடங்கள் இருந்தால் அதை நீக்கி வரும். தடங்கள் கொடுக்கவே இல்லை கடவுள் அப்படின்னா எந்த பரிகாரத்தினாலையும் எந்த ஒரு இதனாலையும் அதை நம்ம செய்ய முடியாது. இது ஒரு ராங்கா நம்ம கொண்டு போறோம்னு இல்லை, யதார்த்தமான ஒரு உண்மையை நம்மளும் புரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தா பரிகாரம் பண்ணாம எதுவும் நடக்காது. பரிகாரம் பண்ணதுனாலேயே எல்லாமே நடந்துடாது. இப்போ எனக்கே தெரியும், நான் பரிகாரம் பண்ணா நான் பிரதம மந்திரி மோடிஜி கிட்ட போயிடலாமே, நம்ம எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கணும். இப்போ அதனால என்ன அர்த்தம்னா, அவரவர்களுக்கு ஆண்டவன் விரலுக்கு தகுந்த வீக்கம் என்கின்ற மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கு, போன ஜென்மால நாம என்ன பண்ணியிருக்கிறோம், கர்மா பண்ணியிருக்கிறோம், அந்த கர்மாவை நம்ம இங்க வாங்குறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் வருது. நல்லது பண்ணும்போது நல்லது வருது, கெடுதல் பண்ணும்போது கெடுதல் வருது. அப்போ ஜோதிடத்தில் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது எப்படின்னா, இப்போ வயிற்று வலி வருது, எனக்கு கர்மா நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு அந்த வயிற்று வலியை நம்மளாவே கர்மாவை போக்கிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அந்த அளவுக்கு நம்மகிட்ட தெம்பு கிடையாது. லேசா வலி வந்தாலே உடனே டாக்டர்கிட்ட தான் போறோம். டாக்டர்கிட்ட போன உடனே பணத்தை கொடுத்து ஃபீஸை பார்த்துட்டு எல்லாரும் வெளியே வரோம். வெளியே வரும்போது எப்படி வருவோம்?
மாத்திரை எழுதி வாங்காம யாராலும் பணம் கொடுத்துட்டு வருவாங்களா? அப்ப இந்த மாத்திரைங்கிறது என்ன? அதான் பரிகாரம். அப்ப ஜோதிடத்துல ஒரு கோயிலுக்கு போங்க, ஒரு ஹோமத்தை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது பரிகாரம். இல்லைங்க பரிகாரம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க, பரிகாரம் வேலை செய்யாதுன்னு சொல்றவங்க இருக்காங்க, பரிகாரம் தான் வேலை செய்யும்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இது ஒவ்வொருத்தருடைய அபிப்பிராயம். அது அவங்கவுங்க மனசை போனது, யாரையும் குறை சொல்ல முடியாது. நம்ம தான் வாழ்க்கையை புரிஞ்சுட்டு எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம பார்க்கணும். இப்போ ஜோதிடத்துல வந்து புதன் நல்லா இருந்தா தான் நமக்கு படிப்பு வரும், சுக்கிரன் நல்லா இருந்தா தான் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குரு நல்லா இருந்தா தான் புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றோம். ஆனா எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கல, ஒருத்தருக்கு எதுவுமே கிடைக்காமயே இல்லை. நாம என்ன பண்றோம், கிடைக்காததை வந்து எப்படியானு அடையணும் அடையணும்னு அன்றாடம் உள்ள சந்தோஷப்பட்டு வாழ்க்கையை நடத்த வேண்டிய நம்ம வீட்லயே நம்ம ஏதாவது ஒரு டென்ஷன்ல இருப்போம், நடக்கலைன்னு நல்லா சமைச்சிருப்பாங்க, அதை ருச்சியா சாப்பிட்டு பாராட்ட மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து மைண்ட்ல வந்து சிந்தனையே வேறையா இருக்கு. இப்போ அன்றாடம் இல்லாம நம்ம ஃபியூச்சரை பார்த்துட்டே போனோம்னா எப்பதான் வாழ போறோம்? 15 வயசு வரைக்கும் படி, நம்ம அப்பா அம்மா படிக்கல, நீ ஏன் படி நீ ஏன் படினா உன் வயசுல பிறந்துட்டு எனக்கும் எப்படி வரும் படிப்பு, என்ன மட்டும் 100 100 வாங்குன்னா எங்கேருந்து வாங்குவான்? புரியுதா? அப்ப கைடு பண்ணணும், மார்க் வாங்கப்பான்னு சொல்லணும், நல்லா படின்னு சொல்லணுமே தவிர அதை போய் அடிக்கிறது திட்டுறது, 98 வாங்கியிருக்கேன் 100 வாங்க தெரியாதா அப்படின்னு. நம்ம வாங்கினதே 40. அப்ப நம்ம வயசுல பிறந்தது அவ்வளவு தூரம் வர்றதே பெருசு. இப்ப இதுக்கு எல்லாமே காரணம் ஜோசியமே பார்க்க வேண்டாம், அப்பா அம்மா கரெக்டா புரிஞ்சுட்டாங்கன்னா போதும். இப்ப விஷயமே அப்படிதான் இருக்கு. எத்தனை டைவர்ஸு, அப்ப இவங்க பார்த்து தான் கல்யாணம் பண்றாங்க, அப்பா பார்க்கட்டும் அம்மா பார்க்கட்டும், இல்லை இவங்களே பார்த்து கல்யாணம் பண்ணட்டும், ஏன் டைவர்ஸ் வருது? அப்ப இவங்க உண்மையா புரிஞ்சுக்கல ஒருத்தர ஒருத்தர. அப்ப உள்ளத்தை புரிஞ்சுட்டோம்னா விவாகரத்து வராது, உடலை புரிஞ்சுட்டோம்னா நிச்சயமா வரும். இதுதான் அதுக்குனுடைய விளக்கம். கல்யாணத்தன்னைக்கு பிடிச்சிருக்குது, எப்படி 3 மாசம் கழிச்சு பிடிக்காம போகும்? அதே மாதிரி இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரோம்னா, ஜோதிடத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம அந்த ஜோதிடத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமா படுறது. அப்ப ஒரு புதன் வந்து ஒரு 3 வயசுக்கே ஒரு குழந்தைக்கு ஜாதகத்தை பார்த்துடணும்.
நம்ம காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, கல்யாணம் வரும்போது தான் தூசி தட்டி எடுப்பாங்க. இந்த கட்டடத்தை போய் இடிங்கன்னா சுத்தியில வச்சு இடிக்க முடியுமா? கட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த செங்கல் சரியில்லைன்னா கையாலேயே தட்டி விட்டுறலாம். இது நல்லா ஃபுல்லா ஆன கட்டடத்தை போய் கையால் இடிக்க முடியாது. அது மாதிரி 27 வயசு பொண்ணுக்கும் 27 வயசு பையனுக்கும் கல்யாணம் ஆகலைன்னு வந்தா பரிகாரம் பெருசா இடிக்க வேண்டியதா இருக்கு. சின்னதுல எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, 200 ரூபா 500 ரூபால பண்ணிட்டா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகவே போகாது. அதனுடைய வெயிட்டை கொடுக்கணும். கர்மா எவ்வளோ இருக்கு, அந்த கர்மாவுக்கு தகுந்த வெயிட்டை கொடுக்க வேண்டியதா இருக்கு. அப்ப முதல்லயே 3 வயசுலயே அந்த குழந்தைக்கு ஜாதகத்தை பார்த்துட்டா அந்த அப்பா அம்மா வாழ்க்கையில பரிகாரமே பண்ண வேண்டியது கிடையாது. அன்றாடம் கோயில்ல போய் நின்றுட்டு வந்தா போதும். இதை ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க, அதுதான் புரியல. இப்பதான் நாங்கெல்லாம் சொல்லி சொல்லி இப்ப எல்லாம் கல்யாணம் ஆனோன்னா அவங்கவங்க ஜாதகத்தை கொண்டு வந்து கேட்டுக்கிட்டு போறாங்க. அந்த காலத்துல அது செய்யல. அதுக்கு ஒரு முக்கிய ஜோசியம் தானே அப்படின்னா, வேதத்துல ஒன்று ஜோசியம், ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், 4 வேதம். அதுல வந்து சிக்ஷா, வியாக்கரணம் அப்படின்னு 6 பிரிவா பிரிச்சிருப்பாங்க. வியாக்கரணம்னா கிராமர். இங்கிலீஷ்ல கிராமர் இல்லாம எழுத முடியாது, தமிழ்ல இலக்கணம் இல்லாம எழுத முடியாது. அப்ப சம்ஸ்கிருதத்துல அதுக்கு கிராமர்னு பேரு. அதுக்கு அடுத்தது ஜோதிஷம், இஜ்ஜு இஜ்ஜு ஜோதிஷம். நம்ம அதை என்ன பண்ணோம், ஜோசியம் ஜோசியம்னு ஆக்கிவிட்டோம். கிளி ஜோசியம், அந்த ஜோசியம், இந்த ஜோசியம்னு ஆக்கிவிட்டோம். அந்த மாதிரி இல்லை, ஜோதிஷம் வரும் காலத்தை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் நம்மை தயார் செய்து கொள்வது. அப்போ ஆசை எல்லாருக்கும் இருக்கு, அது தப்பு கிடையாது. ஆனா எல்லாத்துலயும் நம்ம பார்க்கணும். அப்ப புதன் வந்து ஒருத்தர் புதனுடைய வீட்டிற்கு அதிபதி மறைஞ்சிருந்தா கண்டிப்பா அந்த குழந்தை அரியர் இல்லாம பாஸ் பண்ணாது, எழுதி வச்சுக்கலாம். புதனுடைய வீட்டுக்கு அந்த குழந்தைய அடிச்சாலும் சரி, நீங்க டியூஷனுக்கு அனுப்பிச்சாலும் சரி, இதுதான் கதி. டியூஷனுக்கே அனுப்பலைனாலும் இதுதான் கதி. அதனால நம்ம அவன் பாஸ் பண்ணிடுவான், அரியர் விழுந்துதான் பாஸ் பண்ணுவான். இப்ப நமக்கு முதலே தெரிஞ்சு போச்சா, அந்த குழந்தைய திட்ட மாட்டோம்ல, தெரியாததுனால நீ சரியா படிக்கல, நீ பள்ளிக்கூடத்துக்கு போல அப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருப்போம். இதுல அரியர் அப்படின்னு சொன்னா 10th உழுவலாம், 12th உழுவலாம், டிகிரியில கூட உழுவலாம். உடனே என்கிட்ட கேட்டாங்க, என் பையன் 12th வரைக்கும் கம்ப்ளீட்டா எல்லாம் பாஸ் ஆனா டிகிரி என்ன பண்ணா, அது அரியர் வச்சானா, அது அரியர் இல்லையா அப்படின்னு. 1ஆம் கிளாஸ்லேருந்து 22 வயசுக்கு டிகிரி முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்குள்ள அரியர் இல்லாம வெளியே வர முடியாது. சில பேர் அரியர் இருக்காது, அவங்களுக்கு அதையும் விளக்கம் சொல்ல வேண்டியா இருக்கு. எப்படின்னா, 5ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க, அப்பாவை ஊட்டியிலேருந்து பாம்பேக்கு மாத்திட்டாங்க ஜூலை மாசத்துல, இங்கே எனக்கு சீட்டு கிடைக்கல, அந்த வருஷம் வேஸ்ட்டு. திருப்பி அதே கிளாஸ்ல அந்த வருஷம் போய் சேர்ப்பான். அப்போ ஒரு வருஷம் வேஸ்டா இல்லையா? ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த படிப்புல தடங்கள் வராமல் இருக்காது. அதே மாதிரி ஒரு ஆணோட ஜாதகத்திலையும் பெண்ணோட ஜாதகத்திலையும் சுக்கிரனுடைய வீட்டுக்கு அதிபதி மறையவே கூடாது. மறைஞ்சா ஒத்துமை இருக்காது, டைவர்ஸ் தான். அது அம்மா பார்த்தாலும் சரி, அப்பா பார்த்தாலும் சரி, நம்மளே பார்த்து லவ் பண்ணாலும் சரி, இயற்கை வந்து நம்மளை, விதி வந்து நம்மளை அப்படி கூட்டிகிட்டு போகுது. யார் ரூப மூலியோ, நீ தானே பார்த்து வச்ச அப்படின்னு அம்மாவை சொல்கிறோம். இன்னொரு வீட்டில் என்ன சொல்கிறான், நீ தானே தேடிக்கிட்டு போன அப்படிங்காங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே இதில் இருக்குது, அப்படி தான் ஆகணும்னு. 3 வயசுக்கு பார்த்துருந்தா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி கொடுத்துருந்தா, 3 வயசுலேயே அந்த பையனுக்கு வரும்போது 10ஆம் கிளாஸ் வரும்போது அந்த வாலிபம் வரும்போது அவன்கிட்ட சொல்லி கொடுத்துடணும். அப்பா உனக்கு கல்யாணம் அப்படி எல்லாம் இருக்குது, அதனால யாரையும் லவ் பண்ணிடாத, நம்பிடாத. அந்த பொண்ணையும் அதே மாதிரி சொல்லணும். 10 வயசு 15 வயசு வரும்பொழுது வெளியில் லவ் பண்ணிடாத, நான் பார்த்தாலும் நீ பார்த்தாலும் உனக்கு இப்படி இருக்கிறதுனால மெதுவாக பண்ணிக்கலாம், அவசரப்படாத, 28 வயசு ஆகட்டும் அப்படின்னு நம்ம பக்குவப்படுத்தி அப்பா அம்மா சொல்லி கொடுக்காத வரைக்கும் எப்படி நம்ம பொண்ணு பிள்ளைய நல்ல சௌக்கியமாக பார்க்க முடியும்? அப்போ சுக்கிரனுடைய வீட்டுக்கு அதிபதி மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கல்யாணம் லேட்டாக பண்ணணும். 30 வயசு 35 வயசுக்கு பண்ணணும். நீங்கள் முன்னாடியே பண்ணீங்கன்னா நிச்சயமாக டைவர்ஸ் வரும். அப்படியாக நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லிட்டே போகலாம், எவ்வளவோ இருக்குது. அதாவது சில பேருக்கு மாமன் சரியாக அமைய மாட்டாங்க, சில பேருக்கு மாமன் தான் காப்பாற்றுவாப்புல, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதே மாதிரி சனி செவ்வாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருந்துச்சு அப்படின்னா இந்த நாயை பார்த்து பயப்படுவாங்க. நாய் அந்த தெருவில் வந்தால் இவன் இந்த தெருவுலேருந்து அந்த தெரு வழியாக போயிடுவான். ரெண்டாம் இடத்துல சனி இருந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டாங்க. அவங்கள்ட்டெல்லாம் நம்ம போய் முதல்ல நமஸ்காரத்துக்கே போகக்கூடாது. ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் அவன் போனவொன்னே கெட்ட வார்த்தை தான் வரும், நல்ல வார்த்தையே வராது. அதை குரு பார்த்துருந்தாலோ குரு சேர்ந்து இருந்தாலோ வெளியில திட்ட மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே திட்டிக்குவாங்க மனசுக்குள்ளார. அது ரெண்டு விஷயம் பார்க்கணும். குரு இருந்தால் மனசுக்குள்ளே திட்டுவாங்க, வெளியே தெரியாது. ஆனால் குரு சேரலையோ பார்க்கலையோன்னா வெளிப்படையாகவே தான் கருத்தை சொல்லிடுவாங்க. இது மாதிரி ஜோதிடத்தில் நாம் 3 வயசுக்கே அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுனால அந்த குழந்தையோட வாழ்க்கையை நம்ம எடுத்து, அதே மாதிரி இப்போ இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குது ஆஸ்பத்திரியில், இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் பூரா பிறந்துட்டு தானே இருக்கு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசம் வரத்தான் வரும். ஏன்னா அந்த ஊர் லேட்டிடியூடு லாங்கிடியூடை பொறுத்து அதெல்லாம் மாறுது. ஆண்டவன் நிறைய சொல்லி கொடுத்துருக்கான், நமக்கு தான் தெரியல. இப்போ நம்ம ஜாதகத்தை பிறந்த அன்னைக்கு போட்ட ஜாதகம் இது வரைக்கும் ஜாதகமே கணிக்கல, இப்பதான் கணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ பிறந்த அன்னைக்கு கணிச்ச ஜாதகம் வேற, இப்ப கணிச்ச ஜாதகம் வேறயா இல்ல ஒன்னா?
பிறந்த அன்னைக்கு 4வது நாள் ஜாதகம் கணிக்கிறோம். ஒரு வீட்டில் 20 வருஷமா ஜாதகமே கணிக்கல, இப்பதான் கணிக்கிறாரு. ஜாதகம் மாறுபடுமா? அதே ஜாதகமா? ஜாதகம் மாறவே மாறாது. ஒரு வயசுல குறிச்சாலும் 100 வயசுல குறிச்சாலும் அவனுக்கு ஜாதகம் மாறவே மாறாது. கோச்சார ரீதியா வரக்கூடிய விஷயங்கள் வேற, ஜாதகம் மாறாது. அப்போ அந்த குழந்தை பிறந்துச்சுல்ல, அடுத்த நாள் காலை, இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அடுத்த நாள் அவங்க அப்பா அம்மா ஜாதகம் பார்க்க வரார் அப்படின்னா இந்த குழந்தைக்கு எப்ப குழந்தை பிறக்கும்னு இன்னைக்கே சொல்லிடலாம். குழந்தை பிறந்து 1 மணி நேரம் ஆகுது, அவ அப்பா வந்து ஜாதகம் எப்படி இருக்குன்னு கேட்கிறார். இந்த குழந்தைக்கு மருமகள் எப்ப வருவா, இந்த குழந்தைக்கு எப்ப குழந்தை பிறக்கும், எல்லாம் இப்பவே சொல்லியாச்சு. நம்ம தெரியாம வந்து எதையோ எதையோ நினைச்சு எதையோ புடிச்சுக்கிட்டு நம்ம வாழ்ற மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள் வந்து சேருது. அதனால ஜோதிடம் என்பது உண்மை, அதை புரிந்து கொள்ளும் விதம் முக்கியம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கவுங்க படித்தது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி படிச்சிருக்காங்க, யாரையும் குறை சொல்ல முடியாது. பரிகாரம் அப்போ ஜோதிடத்துல வந்தாதான் ஒன்றும் இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போறான், என்ன வியாதினே தெரியாது, அவன் இட்டோமா ஒட்டோமான்னு ஏதோ ஒன்றை சொல்றான், உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கிறான். உடனே நம்ம யார்கிட்டயான்னு கன்சல்ட் பண்றோமா, 4 லட்சம்னாலும் உடனே டக்குன்னு அனுப்புறோம். ஆனா ஒரு ஜோதிடத்துல ஒரு பரிகாரம்னா, சார் ஒரு 500 ரூபா கூட இருந்தா சொல்லுங்க சார், உனக்கு எப்படி அப்புறம் பெரிய அச்சீவ்மெண்ட் வரும்? நம்ம படைச்ச கடவுளுக்கு நமக்கு செய்ய மனசு இல்லாத போது நமக்கு மட்டும் கடவுள் எப்படி கோடி கோடியா கொடுப்பார் இல்லையா? இப்ப நான் ஒரு 100 ரூபா தர்மம் பண்றதுக்கு எனக்கு மனசு வரலன்னா, என் முதலாளிக்கு எனக்கு சம்பளம் கொடுக்க 1.5 லட்ச ரூபா நான் எதிர்பார்க்கிறேன், எப்படி அவருக்கு மனசு வரும் எனக்கு 1.5 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு? நான் எனக்கு கீழே உள்ளவனுக்கு நான் இறக்கப்பட்டாதான் என் மேல உள்ளவன் எனக்கு இறக்கப்படுவான். நம்ம தான் முன்னேறணும், நம்ம யாருக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னா எப்படி வெற்றி அடைகிறது? அதனால ஜோதிடத்தின் முன்கூட்டியே நீங்கள் தெரிந்து கொண்டு வாழ்ந்தீர்களானால் கஷ்டங்கள் குறையப்படும். அதுக்கும் நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், எப்படி கஷ்டம் குறையுது அப்படின்னு. கர்மா அனுபவிச்சு தான் ஆகணும். எவ்வளவு பரிகாரம் பண்ணாலும் அந்த கர்மாவை நம்ம விட முடியாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போறோம், நம்ம நண்பருக்கு வந்து ஆப்ரேஷன் 1.5 மணி நேரம் நடக்குது. இங்கே நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 1.5 மணி நேரம் தவிச்சு தவிச்சு நடந்துட்டு இருப்பான். டீ கடையில் போய் டீயை குடிச்சிட்டு வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் வந்து டென்ஷன்ல வந்து அந்த 1.5 மணி நேரத்தில் அப்படியே ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பார். இதுல கவலைப்படாத ஆள் யாரு? படுத்துட்டு இருக்கிற ஆள் தான். அவருக்கு என்ன கவலை? அவருக்கு ஞாபகமே இல்லை.
ஆனா இப்போ 1.5 மணி நேரம் ஆப்ரேஷனுங்கிறது நடந்துருச்சு, வெற்றி ஆயிடுச்சு, இவங்களும் ஹாப்பி ஆகிட்டாங்க. அவனும் எந்திரிச்சு உட்காந்துட்டான். அவங்க எந்திரிச்ச உடனே கேட்கறான், 1.5 மணி நேரம் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியலங்க அப்படிங்கிறான். அவன் கர்மா இப்ப சரியா போயிடுச்சு, டாக்டர் ஆபரேஷன் பண்ணி அந்த கர்மாவை எடுத்துட்டார். ஆனா அந்த வேதனை, அந்த வலி வாங்கணுங்கிற கர்மா அவனுக்கு தெரியாதபடி அந்த அனஸ்தீசியான்னு ஒண்ணு அந்த டாக்டர் கொடுத்து சரி பண்றாரு இல்லையா, இதுக்கு பேர் தான் ஜோதிடத்துல பரிகாரம். கர்மாவை கஷ்டப்படாம அனுபவிச்சுட்டு போறதுக்கு பேர் தான் பரிகாரம். படு சுத்தமா கர்மாவை ஒண்ணுமே இல்லாம பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டா அப்புறம் எதுக்கு கடவுள் படைக்கிறான் மனுஷனை? அப்பேற்பட்ட விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. இங்க நிறைய பேசுறதுக்கு இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அகஸ்திய ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை கருத்தரங்க ஆண்டு விழா தீபாவளி சிறப்பு கருத்தரங்க தலைமை நிறுவனர் திரு டி ரவீஷ் ஜெயக்குமார் அவர்களுக்கும், துறையூர் இதை சரியாக சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் PS Murugesan ஐயா அவர்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இதுடன் என் உரையை நன்றி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தில் கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து 50 வருஷமாக ஆண்டு காலமாக அதில் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி தான் நம்ம கருத்தரங்கத்தில் முதல் மேடையாக வந்து பேசுகிறாங்க. ஆனால் முதல் மேடையாக பேசினாலும் அவர் பழமை வாய்ந்த கருத்துக்களை பேசினாங்க. இன்னும் வருங்காலத்தில் ஜோதிட கருத்துக்களை அருமையாக பேசுவாங்க என்று கூறி அவருக்கு இன்னொரு கரகோஷம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.